DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் ஒவ்வொரு திருத்தலங்களாக நாம் தரிசித்து கொண்டு வருகிறோம். இன்றைய தினம் நம்ம தரிசிக்க போகிற ஆலயம் சுவாமிமலை. அறுபடை வீடுகளில் ஆறு படை வீடுகளில் இந்த சுவாமிமலை திருத்தலம் ஒரு முக்கியமான திருத்தலம். நான்காம் படை வீடு. இந்த சுவாமிமலை அப்படிங்கிறது தஞ்சாவூர் மாவட்டத்தில் கும்பகோணத்திலிருந்து சுமார் ஒரு ஆறு கிலோமீட்டர் தொலைவில் சுவாமிமலையானது அமைந்திருக்கிறது. தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு என்ன ஒரு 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 சிறப்பான ஒரு புள்ளி விவரம் அப்படின்னா, தஞ்சாவூர் மாவட்டத்தில் எங்கேயுமே மலை கிடையாது. நீங்கள் திருச்சி பக்கம் போனால் மலை பார்க்கலாம், கோயம்புத்தூர் போனால் எக்கச்சக்கமான மேற்கு தொடர்ச்சி மலை தொடர்ச்சியை பார்க்கலாம், திருநெல்வேலி கேட்கவே வேண்டாம், எங்கே பார்த்தாலும் மேற்கு தொடர்ச்சி மலை காணப்படும். இந்த தஞ்சாவூரில் மலையே கிடையாது, மலையே கிடையாது. ஆனால் பாருங்க, இந்த சுவாமி மலை மலைக்கு மேலே குமரக்கடவுள் அமர்ந்திருக்கிறார். அப்படின்னா அந்த காலத்தில் இந்த ஆலயத்தை கட்டியவர்கள் எங்கிருந்தோ மலைகளை பெயர்த்து கொண்டு வந்து இங்கே ஒரு மலையை கட்டி அதற்கு மேலே முருகப்பெருமானை அமர்த்தி வைத்திருக்கிறார்கள். அதற்கு மேலே முருகப்பெருமான் நமக்கு தரிசனம் தருகிறார். அதனால் இந்த மலை என்ன சொல்லுவாங்க? கட்டுமலை என்று சொல்வார்கள். கட்டுமலைனா செயற்கையாக உருவாக்கப்பட்ட மலை கட்டுமலைன்னு சொல்லுவாங்க. இப்போ பழனியெல்லாம் பார்த்தீங்கன்னா மலை, மேற்கு தொடர்ச்சி மலை, திருப்பரங்குன்றம் மலை. ஆனால் பாருங்க, இது செயற்கையாக உருவாக்கப்பட்ட மலை சுவாமி மலை. இந்த சுவாமி மலையில் முருகப்பெருமானை நீங்கள் தரிசனம் பண்ணணும் அப்படின்னா அறுபது படிகள் ஏறி செல்ல வேண்டும். திருத்தணி திருத்தலத்தில் நீங்கள் மலைக்கு மேலே நடந்து போகிறீங்க அப்படின்னா முந்நூற்றி அறுபத்தி ஐந்து படிகள். ஒரு வருடத்தினுடைய நாட்கள் முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்கள். அதனால தான் திருத்தணி திருத்தலத்தில் ஜனவரி ஒன்றாம் தேதி பிறக்கின்ற போது, அதாவது டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு பக்தர்கள் அந்த திருத்தலம் சென்று முருகப்பெருமானை வணங்குவார்கள். எப்படி வணங்குவாங்க? படி பூஜை செய்து வணங்குவார்கள். அந்த முன்னூற்றி அறுபத்தைந்து படிகளுக்கும் ஒவ்வொரு படிகள்லையும் கற்பூரம் ஏற்றி வைத்து திருப்புகழ் பாடிக்கொண்டே பனிரெண்டு மணிக்கு ஆரம்பிக்கிற இந்த படி யாத்திரை விடிகாலையில் முடியும்.
ஆக ஜனவரி ஒன்றாம் தேதி கோவிலுக்கு போயாச்சு, முருகப்பெருமானை தரிசனம் பண்ணியாச்சு. அதே போல் இந்த சுவாமிமலை திருத்தலத்திலையும் இந்த அறுபது படிகளுக்கும் பூஜை செய்து, அதாவது கற்பூரம் ஏற்றி வைத்து முருகப்பெருமானை மனதார தியானித்து விட்டு இந்த அறுபது படிகளை ஏறி கடக்க வேண்டும். இந்த அறுபது படிகளுக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, தமிழ் வருடங்கள் அறுபது வருடங்கள். அந்த ஒவ்வொரு வருடத்தினுடைய தெய்வமும் இந்த படிகளில் உறைந்திருப்பதாக அர்த்தம். அதனால தான் இந்த படிக்கு மேலே ஏறுகிற போது, இப்போ நீங்கள் சபரிமலை போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. சபரிமலையில் பதினெட்டு படி ஏறித்தான் நம்ம போகிறோம், நம்ம கால் வச்சு ஏறித்தான் போகிறோம். ஆனால் பதினெட்டு படிகளிலேயும் ஒவ்வொரு படியிலும் ஒரு தேவதை ஒரு தேவர் உறைந்து வருகிறார். அவங்களுக்கு மேலே நம்ம ஏறுறோம், அது பாவம் இல்லையா? அதனால தான் அந்த படிகளை தொட்டு வணங்கிவிட்டு ஒரு பிராயச்சித்த மன்னிப்பு கேட்டுக்கொண்டு நாம் படிகள் ஏறுகிறோம். அதே போல் சுவாமி மலையில் பண்ணணும். இது யார் சொல்லியிருக்கா? மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை சொல்லியிருக்கார். இங்கே படி ஏறுற அப்படின்னா நீ அறுபது படிகள் ஏறி முருகப்பெருமானை தரிசிக்கப் போகிறாய் அப்படின்னா இந்த முதல் படியிலேயே நீ தேங்காய் உடைச்சு பழம் வச்சு ஒரு சின்ன இறைவனுக்கு ஒரு பூஜை பண்ணிட்டு கற்பூரத்தை ஏற்றி வணங்கிவிட்டு அதன் பிறகுதான் நீ நடக்கணும் அப்படின்னு சொல்கிற. இந்த அறுபது படிகள் அத்தனை விசேஷம். இந்த சுவாமிமலை அப்படிங்கிற திருத்தலம் எதற்கு சிறப்பு அப்படின்னா முருகப்பெருமான் சுவாமிநாத சுவாமின்னு பேர். இங்கே மலைக்கு மேலே இருக்கக்கூடிய முருகப்பெருமான் சுவாமிநாத சுவாமி என்று அழைக்கப்படுகிறார். அதாவது அறுபடை வீடுகளில் இரண்டே இரண்டு திருத்தலங்களில் மட்டும் முருகப்பெருமான் தெய்வமாகவும் வணங்கப்படுகிறார், குருவாகவும் வணங்கப்படுகிறார். நல்ல கவனிங்க, ஒரு தெய்வம் நமக்கு குருவாகவும் அமைவது அப்படிங்கிறது அந்த என்ன சொல்கிறது, ரெட்ட சந்தோஷம்னு சொல்லுவோம் இல்லையா, டபுள் தமாக்கான்னு சொல்லுவோம். ஏதான சந்தோஷம் அப்படின்னா நம்ம ஒரு வார்த்தைக்கு சொல்லுவோம், பா எனக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சிப்பா அப்படிம்போம். இந்த திருச்செந்தூருக்கு போனாலும் சுவாமி மலைக்கு போனாலும் உங்களுக்கு ஆனந்தம் பிரகாசிக்க வேண்டும். ஏன்னா அந்த முருகப்பெருமான் தெய்வமாகவும் இருந்து நமக்கு அருள் பாலிப்பார், ஒரு குருவாகவும் இருந்து நமக்கு அருள் பாலிப்பார். என்ன காரணத்தினால இந்த சுவாமிமலை திருத்தலத்தில் முருகப்பெருமானை நாம் குருவாக வணங்குகிறோம்? காரணம் தெரிஞ்சிருக்குல்ல உங்களுக்கு, ஓரளவு தெரிஞ்சிருக்கும். இந்த திருத்தலத்தில் தான், சுவாமிமலையில தான் தனது தந்தையான ஈஸ்வரனுக்கு பிரணவ மந்திர உபதேசத்தை முருகப்பெருமான் செய்கிறார்.
இப்போ நமக்கு லாஜிக்கலாக ஒரு சந்தேகம் வரணும். அப்பாவுக்கு ஒரு மகன் உபதேசம் செய்யலாமா? மகன்கிறவன் வயது குறைந்தவன், அப்பாங்கிறவர் வயது அதிகமுள்ளவன். ஒரு சின்ன பையன் பெரியவங்களுக்கு அட்வைஸ் கொடுக்கலாமா? சிம்பிளாக அப்படி கேட்கலாம். ஒரு பெரியவங்க தான் சின்னவங்களை கைட் பண்ணணும். அப்பா இப்படி பண்ணணும்ப்பா, இது பண்ணக்கூடாதுப்பா, இதுதான்ப்பா ப்ரொசீஜர், பெரியவங்க சொல்லலாம். ஒரு சின்ன பையன் கைட் பண்ணலாமா அப்படிங்கிறதுக்கு என்ன அற்புதமான விளக்கம் பாருங்க. ஆன்மீக அருளாளர்கள் சொல்கிறார்கள், அந்த காலத்திலேயே, எது இந்த சம்பவம் நிகழ்ந்த காலத்தில் முருகப்பெருமான் தனது தந்தைக்கே உபதேசம் செய்கிறான் அப்படின்னா, எந்த ஒரு காலத்திலும் எந்த நல்ல விஷயங்களை எவர் ஒருவர் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதில் வயசு வித்தியாசம் பார்க்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை அந்த காலத்திலேயே முருகப்பெருமான் நமக்கு உணர்த்துகிறார். இந்த காலத்தில் நம்ம பார்க்குறோம், ஒரு ரிட்டையர் ஆனவங்கன்னு வச்சுக்கோங்க, வீட்டில் ரிட்டையர் ஆகி ஒரு அறுபது வயசில் உட்காந்துருக்கார், ஒரு அறுபத்தஞ்சி எழுபது வயசு ஆகுது. ஒரு வயசு போக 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 என்ன ஆகும் அப்படின்னா, இந்த வீட்டில் இருக்காங்க பார்த்தீங்களா, வெளியில் எங்கேயும் போகலை, வெளித்தொடர்பு முற்றிலுமாக கிடையாது. ஒரு வயசானவங்க வந்தாலே என்ன சொல்லுவாங்க சில இடத்துல, ஏ அந்த பெரியவர் விட்டாரா விடமாட்டாரா, சட்டுன்னு நம்ம கிளம்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா உங்களுக்கு பேசுறதுக்கு ஆள் கிடையாது. அந்த பெரியவர்கள் பேசுகின்ற பேச்சுக்கள் சில நேரங்களில் பலன் இல்லாதவையாக இருக்கலாம். அந்த மாதிரி சமயத்தில் ஒரு இளைஞர்கள் அவர்களது மகனோ பேரனோ சொல்லக்கூடிய ஒரு நல்ல விஷயத்தையும் அந்த முதியவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர் சொல்லக்கூடாது, நான் எவ்வளோ பெரியவன் நீ எனக்கு சொல்கிறே சொல்லக்கூடாது. நல்ல விஷயத்தை யார் சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் இந்த சுவாமி மலையினுடைய தத்துவம். முருகப்பெருமான் அப்பாவுக்கு உபதேசம் பண்ணுறான். என்ன காரணத்தினால் அப்பாவுக்கு உபதேசம் பண்ணுறான்? பிரம்மதேவனை கேட்கிறான். எங்க உனக்கு தெரியுமா பிரணவ மந்திரத்தோட பொருள் தெரியுமான்னு கேட்கிறான். பிரம்மதேவன் ஆரம்பிக்கிறார், பொருள் சொல்ல தெரியலை, விளக்கம் சொல்ல தெரியலை. அவரை பிடிச்சி ஒரு சிறையில் அடைக்கிறான். இதற்கெல்லாம் மூல காரணமாக அமைந்த சம்பவம் என்ன அப்படின்னா, கைலாயத்தில் ஒரு நாள் சிவபெருமான் வீற்றிருக்கிறார். இப்போ நம்மெல்லாம் நமக்கெல்லாம் ஒரு வீடு இருக்குது. என்னோடய வீடு மயிலாப்பூரில் இருக்குது, இந்த தெருவில் இருக்குன்னு சொல்கிறோம். என்னுடைய வீடு மதுரையில் இருக்குது, இந்த தெருவில் இருக்குது நம்ம சொல்கிறோம். சிவபெருமானுடைய வீடு எது? கைலாயம். அவருடைய முகவரி சிவபெருமான் கைலாயம், அவ்வளோதான். அவர் இருக்கிற இடம் அது. அங்கே இருக்கார், அவருடைய இடத்துல இருக்கார் அவர். சிவபெருமானை தரிசனம் பண்ணுறதுக்காக அப்பப்போ தேவர்களும் முனிவர்களும் தெய்வங்களும் வந்து கொண்டே இருப்பார்கள். ஒரு பெரிய ஆசாமி, ஒரு விஐபி அப்படின்னா அவரை பார்க்கறதுக்கு அடிக்கடி வந்துக்கிட்டே இருப்பாங்க. அதுபோல் சிவபெருமான தரிசனம் பண்ணுறதுக்காக பலரும் வந்து கொண்டிருப்பார்கள்.
ஒரு நாளைக்கு அந்த சிவபெருமான் வீற்றிருக்கிற போது அவரை தரிசனம் பண்ண தேவர்கள் வருகிறார்கள், முனிவர்கள் வருகிறார்கள். அவர்கள் வருகிற வேளையில் முருகப்பெருமான் விளையாடி கொண்டிருக்கிறான். சின்ன குழந்தை முருகப்பெருமான், அவன் விளையாடிட்டு இருக்காங்க, கைலாயத்தில் விளையாடிட்டு இருக்கான், ஓடி ஓடி அங்கங்கே விளையாடிட்டு இருக்கான். இப்போ நம்மளே ஒருத்தர் வீட்டுக்கு போகிறோம், ஒரு பெரிய விஐபியை பார்க்க போகிறோம், அவரோட பேரனோ பையனோ குழந்தையோ இருக்குன்னு அந்த குழந்தைய பார்த்து லேசாக நம்ம கொஞ்சம் என்ன குழந்தை எப்படி இருக்க அப்படிம்போம். அது ஒரு கற்றசி, ஒரு என்ன சொல்கிறது, அந்த குழந்தைய பார்த்தா நம்ம குழந்தைகிட்ட பேசணும் விசாரிக்கணுங்கிறது நமக்கெல்லாம் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அதுபோல் வருகின்ற தேவர்களும் முனிவர்களும் முருகப்பெருமானை பார்த்து அவன் கண்ணத்தை பிடிச்சி கொஞ்சிட்டு, என்ன முருகா நல்லா இருக்கியா அப்படின்ட்டு அவங்க போயிட்டே இருக்காங்க. சிவபெருமானை தரிசனம் பண்ண போகிறாங்க. பிரம்மதேவன் தரிசனம் பண்ண வரான். யார்? சிவபெருமானை பார்ப்பதற்காக பிரம்மதேவன் வருகிறான். பிரம்மன் வரும்போது இந்த முருகனை பார்க்கறான். இவன் குழந்தை தானே, இவன் எதுக்கு நம்ம கண்டுக்கணும் அப்படின்னு பிரம்மதேவன் அந்த முருகப்பெருமானை கண்டுகொள்ளாமல் அவன்கிட்ட எதுவுமே பேசாமல் கண்டுக்காம போறாராம் பிரம்மதேவன். இந்த பிரம்மதேவன் இப்படி போகிறத முருகப்பெருமான் பார்க்கிறான். அந்த முருகப்பெருமானுக்கு தோன்றுகிறது, என்னடா அது இங்கே வந்தவங்க அத்தனை பேரும் நம்மக்கிட்ட கொஞ்சிட்டு நம்மக்கிட்ட பேசிட்டு போனாங்க, இந்த பிரம்மதேவன் அப்படியே போறானே அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மதேவரே அப்படின்னு கூப்பிடுறார். பிரம்மதேவர் அங்கேருந்து ரிவர்ஸில் வர்றார், முருகப்பெருமான் கிட்ட வர்றார். அதே அலட்சிய மனோபாவம், ஏன்னா ஒரு சின்ன பையன் கூப்பிட்றான், நம்மளதுக்கு இவன் கூப்பிடணும் அப்படின்னு நினச்சிட்டு வர்றார். வந்துட்டு என்ன முருகா அப்படிங்கிறார். என்ன இங்கே போகிற எல்லாருமே என்னை விசாரிச்சுட்டு போகிறாங்க, நீ என்னை கண்டுக்காமல் போயிட்டுருக்கியே, நீங்கள் என்னை கண்டுக்காமல் போகிறீங்களே அப்படிங்கிறான். அதுக்கு பிரம்மதேவர் என்ன பதில் சொல்வதென்று தவிக்கிற போது அப்போ முருகன் கேட்கிறான், எங்கள் வேதங்களை பற்றி நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறான். முருகப்பெருமான் சகல வேதங்களுக்குமான தலைவன் அப்படின்னு சொல்லிட்டு அருணகிரிநாதர் சொல்லியிருக்கார். முருகனெல்லாம் நம்ம குழந்தைன்னு பார்க்கக்கூடாது. அந்த குழந்தைக்கு என்னென்ன கிடைக்க வேண்டுமோ, என்னென்ன அருள வேண்டுமோ அனைத்தும் அந்த குழந்தைக்கு கிடைத்தாயிற்று. ஒரு ஞானம் அப்படிங்கிறது இறைவன் மூலமாகவும் குருபக்தியின் மூலமாகவும் கிடைக்கக்கூடியது. அறிவு என்பது கல்வியின் மூலமாக கிடைக்கக்கூடியது. ரெண்டுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கு. நான் அடிக்கடி சொல்லுவேன், அறிவு வேற, ஞானம் வேற. நமக்கெல்லாம் அறிவு இருக்குன்னு சொல்லலாம், ஆனால் நமக்கு அறிவு இருக்கா இல்லையான்னு மற்றவங்க தான் சொல்லணும். நான் எவ்வளோ பெரிய அறிவாளின்னு நான் சொல்லக்கூடாது. ஆனால் நமக்கு ஞானம் இருக்கா அப்படின்னா அது பெரிய கேள்வி. ஞானம்ங்கிறது வேற. முருகப்பெருமான் ஞானவான், பரமசிவனோட புத்திரன். அவனுக்கு அனைத்து கலைகளும் அருளப்பட்டு விட்டன. அதனால தான் அவனை வேதங்களின் தலைவன் அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்லுவார். பிரம்மதேவனை பார்த்து எங்க வேதங்களின் அர்த்தம் சொல்லுங்கோ, வேதங்களை சொல்ல ஆரம்பிங்கோ அப்படிங்கிற.
வேதம் வந்து ஓம்ங்கிறதுலேருந்து தான் ஆரம்பிக்கும். எல்லாவற்றுக்கும் பிரதானம் என்ன அப்படின்னா ஓம் என்கிற பிரணவ மந்திரம். அதுதான் எல்லாவற்றுக்கும் ஆதாரம். என்ன சொல்றான் பிரம்மதேவன்? ஓம் அப்படின்னு ஆரம்பிச்சு அந்த வேதத்தை சொல்ல போகிறான், துவங்க போகிறான். இந்த ஓம் சொன்ன உடனே முருகப்பெருமான் ஒரு நிமிஷம் நிறுத்துங்கோ அப்படிங்கிறார். பிரம்மன் நிறுத்துகிறான். இந்த ஓம் என்கிற பிரணவ மந்திரத்தினுடைய பொருள் என்ன அப்படிங்கிறான். பிரம்மதேவன் விழிக்கிறான். அதற்கான பொருளை சொல்ல தெரியல, அதற்கான பொருளை சொல்ல தெரியல, பிரம்மதேவனுக்கே சொல்ல தெரியல. பிரம்மதேவன் தடுமாறுகிறான். பிரம்மதேவன் தடுமாறுகிற போது முருகப்பெருமான் பார்க்கிறான். ஏன்பா நீ படைப்பு தொழிலை நீங்கள் தான் வச்சுட்டு இருக்கீங்க, இந்த உலகத்தில் இந்த பிரபஞ்சத்தில் சிருஷ்டி ஆகிற அத்தனையையும் உங்களிடம் இருந்துதான் உற்பத்தியாகின்றன, அதை நீங்கள் தான் பார்த்துட்ருக்கீங்க. ஆனால் இந்த பிரணவ மந்திரம் ஓம்ங்கிறதோட பொருள் உங்களுக்கு சொல்ல தெரியலையே, நீங்கள் எப்படி இந்த பொறுப்பில் இருக்கலாம்? ஒரு ஆஃபீஸில் ஒரு பெரிய பொறுப்பில் ஒருத்தர் இருக்கார்னா அவருக்கு எல்லா தகுதிகளும் இருக்கணும். ஒரு தகுதியே இல்லாத ஒருத்தரை ஒரு உயர்ந்த பொறுப்பில் அமர்த்தக்கூடாது. பிரம்மதேவன் மிக உயர்ந்த பொறுப்பில் இருக்கான். எந்த பொறுப்பு? எல்லாவற்றையும் சிருஷ்டிக்கக்கூடிய படைப்பு தொழிலை பார்த்து கொண்டிருக்கிறான். ஆனால் அவனுக்கு ஓம்ங்கிற பிரணவ மந்திரத்துக்கு அர்த்தம் தெரியலன்ன உடனே முருகப்பெருமான் அடுத்து என்ன செய்கிறான்? பிரம்மதேவன் எப்படி நடந்து கொள்கிறான்? இதன் தொடர்ச்சியை நாளைய நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.